போக முடியாது.
ஏய் என்ன முதல் முறையா நம்ம வீட்டுக்கு காட்டுக்குள்ள?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம வந்து பழைய வீடு பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே இருந்தது. அதனால அங்கே அடிக்கடி ஏதாவது வரும் கொள்ளும் அப்படியே வாங்கி சாப்பிட்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டுட்டு நம்ம புது வீடு கட்டிக்கிட்டு குடியேறி இருக்கோமா, அதனால கொஞ்சம் பரவாயில்ல தூரம் உள்ளக்க தான் இருக்கோம்.
வீட்டுக்கு போய் சாப்பிடுங்க.
ரசபூரி வாங்குவா.
நினச்சாலும் இவங்களால கடைக்கு போக முடியாது, ஏன்னா காட்டை வழி காட்டு வழியே போகணும். ஆய் கொஞ்சம் வாங்க. அதனால பிள்ளைகள்லாம் கொஞ்ச நாளாக பானிபூரி பானிபூரின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா,
அவனுங்களுக்கு வேணுமான்னு கேளுக்கா.
கூப்பிடு.
அதனால கிங்ஸ்டாமா வந்து பிள்ளைகளுக்காக இது பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு இந்த கிழமைகளில் வந்து நம்ம mookkaiyur ஹார்பரில் வந்து கூட்டம் அதிகமாக வரும். அங்கே சேல்ஸ் பண்ணுறதுக்காக நானே வருவாங்க. அங்கே போய் மெனக்கண்டு பிள்ளைகளுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
சேல்ஸ் சிஸ்டர் அவங்க தான் சேல்ஸ் சிஸ்டர்.
நீங்களே சேல்ஸ்.
இந்த இவங்க தான் சேல்ஸ் சிஸ்டர்.
ஆ எதுவும் தொடக்கூடாது.
யாரு
பார்த்தீங்கன்னா இங்கிட்டு இங்கிட்டு வருங்க மாமா.
அவங்க மக. அவங்கள கூப்பிடுறா.
குட்டி
இந்தா எங்க அவனே இந்தாடா
இந்த குட்டீஸ்களுக்கெல்லாம்
நீ ஏதாவது வாங்குற மாதிரியா இருக்கு.
கீழே இருந்து கீழே இருந்து.
கீழே ஆ
இன்னும் உங்க வீட்டுக்காரர் வருவாங்கல்ல, என்னாச்சு இப்போ?
அவரு பக்கத்தில் அங்கே அங்கே ஒரு கடை போட்டுருவோம்.
ஆ அங்கே வேற ஒரு கடை போட்டாச்சு.
ம்
பிஸ்னஸ் அப்போ டெவலப் ஆகிட்டு
ஐஸ்கிரீம் இருக்கா? ஏய் இங்கடா இங்க பாருங்க,
என்ன செய்ய, எல்லாமே விலைவாசி ஏறி போச்சுல.
இவன் சேல்ஸ் எதுவும் சம்பளம் கிம்பளம் கொடுக்க போறீங்களா?
யாருக்கு
இவங்ககிட்ட பானிபூரி,
இந்தா அவனுக்கு
மகேஷுக்கு
ரசப்பூரி, காளான் இந்த மாதிரி நிறைய இருக்கு.
பேச போறியா?
Ice cream.
Ice cream, ஆமா ஆமா ஐஸ்கிரீம் எல்லாமே.
நான் பிச்சைக்காரன் இருக்கானா?
டேய் ஐஸ்கிரீம் வாங்கி யார்ட்டு காமிக்காத
நல்லா இருக்கானா?
ஏ அவன் திங்கட்டான்.
நைட்ல இப்படிதான் இருப்பான்.
அவனுக்கு அவன் வாந்தி வந்திருக்கு, நீ தின்னு.
உனக்கு வேணா கொண்டு போடு அந்த பக்கமா.
அதெல்லாம் அவன் கேட்க மாட்டாளுங்க.
ஐஸ் திங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
கேட்க மாட்டியா?
ஆ சரி, ரசப்பூரி சாப்பிடுங்க.
அவன் கேட்க மாட்டான் எல்லாருமே. உங்களுக்கு அதனால தான் இது வாங்கி தர்றேன். மழை மழையில ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது.
எனக்கு வாய் வருதுனே. காளான் இல்லையா? இருக்கா இல்லையா?
காளான் இருக்கு, நீங்க வேணா வீட்டில் போய் போட்டுக்கோங்க.
அதான் இருக்கு அந்த ரெண்டு காலு,
காளான் கால் இல்ல காளான்.
அந்த ரெண்டு கால் இருக்கு.
எப்பா அதுக்காண்டி பண்ணி உருமுற சவுண்டா உய் உயின்னு.
மாமா எங்ககிட்ட நீங்க எலியுள்ள நான் பண்ணக்கூடாது.
ம்
ஏ நல்ல வீடியோ.
பேர ஆசைப்படலாம், பேர ஆசைப்படக்கூடாது.
பார்த்துக்கிறேன். எவ்வளோ? நாற்பது ஐம்பது எழுபது ரூபாச்சு.
அதுக்கு அப்போ ஆரம்பத்துலயே வணக்கம் மக்களே அப்படின்னு சொல்லிக்கலாமா?
வேற உங்களுக்கு பானிபூரி போட்டுருவா?
அடிக்குது அடிக்குது.
நாலஞ்சு கீழே விட்டுட்டாங்க. பாருங்க மாமா, யாருங்க உங்களை
போட்டானா உங்களுக்கு
அத நீ கீழே வர்றீங்க.
யாருங்க? இங்க பாருங்க, இந்த மாதிரி
பானிபூரி போடவா உங்களுக்கு?
ஏய் நீ சாப்பிடலையா?
வீடியோ பாருங்கன்னு சொல்றேன். கீழே விட போகிறேன்.
இங்க பாருங்களேன், நாலஞ்சு கீழே போட்டு இப்படி வேஸ்ட் ஆக்கிட்டான்.
யார் போட்டா?
இந்த வண்டுஸ் மாரி
நீ நீ தான்.
தட்டி விட்டதா?
சரி போ போ போய் சாப்பிடு போடு. இன்னும் ரெண்டு தரவா?
அண்ணே ஃபீல் பண்ணுதுனே புள்ள. இந்த ரெண்டு வச்சு கொடுப்பாங்க, வச்சு கொடுப்பாங்களா?
அண்ணா அதுக்காண்டி அதுக்காண்டி ரெண்டு உடச்சி கொடுக்காங்க.
இந்தாடா
யார்
நாலு ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிருங்க.
அந்த மனசு தான் சார் கடவுள், சரிங்களா?
எந்த மனசு?
இந்த மனசு.
இந்தா. ம் போட்டோ.
ஆ பாய் பாய். சரி பாப்பா, செஸ் செஸ் கிளீன் என்ன வாங்க போற?
ம் ரைட்டு. உங்களுக்கு என்ன பானிபூரி போடவா?
நீ
செஸ்லின் காளான் வேணும் கேட்டா அந்த காளான்
காளான் இல்லை,
இந்தா கொஞ்சம் இருக்கு, ரெடி பண்ணி கொடுங்க.
அது அங்கே வீட்டில் அங்கே அடிக்க முடியாது.
அது சிலிண்டர் இல்லை.
சிலிண்டர் இல்லையா?
முடிஞ்சாக்கு
இருக்குது, ஆனால் நீங்கள் வீட்டில் போய் அடிச்சுக்கிறீங்களா?
ஆ எனக்கெல்லாம் சேர்த்துறாது.
போ
நான் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அள்ளி தின்றுங்க.
சரி, அப்ப அதுக்கு நீங்க பாதி அமௌண்ட் தான் வாங்கணும்.
எனக்கு வேணாம்.
ஏன்னா நாங்க சமைக்கிறோம்ல.
வாங்கி. அது அமௌண்ட்டை பற்றிலாம் பிரச்சனை இல்லை.
என்ன வேணாண்ணே, என்ன வேண்டாம்.
நீங்கள் வேணால் சால்னா தரேன், நீங்கள் ஊற்றி வேணால் சாப்பிட்டுருங்க.
செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அள்ளி
நீங்க இதே இதை
அண்ணா எப்படி
தின்ட்டு போயிடுவாங்க. வேணாம்.
நீங்க கொடுங்க, இதே கொடுங்க.
பானிபூரி சாக்குப்பூரி எடுத்துக்கிறேன்.
செய்ய தெரியாதுன்னு
பா அந்த பானிபூரி, ஏ பானிபூரியா பேல்பூரியா?
சாக்கப்பார் இருக்காது. சாக்கப்பூரி சாக்கப்பூரி இருக்காதா?
ஏன்னா
மசாலா பொரி,
இவனுக்கு மசாலா பூரி கொடுங்க.
எனக்கு வந்து ரசப்பூரி என்ன
இங்க அவங்க வர்றாங்களா இல்லையா?
அவனுங்களுக்கு சத்தமே விடலையே.
ஒன்னா தானே
வேணாம், அவனுக்கு வந்தாங்க ஒரு பெரிய அமௌண்ட்டை காலி பண்ணி விட்டுருவானுங்க.
இப்ப பாரு, ஒரு பிளேட் ரசப்பூரி ஏன்னா வாங்கி கொடுக்கலாம். அவன் ஆளுக்கிட்ட வாயில ஓடுங்கடா.
பாவம்டா.
ஒன்னே ஒன்று வாங்கி கூட ஆளுக்கு ரெண்டா குடிப்பானுங்க.
ஏதோ கொஞ்சம் அமௌண்ட்டை காலி பண்ணீங்கன்னா நாங்கள் பாட்டு வீட்டுக்கு போயிடுவோம்.
ம்
இருட்டிட்டு.
அமௌண்ட்டை காலி பண்ண சொன்ன மாதிரியே இல்லை. இதை ஃபுல்லாத்தையும் காலியாக்குங்க, நான்
மரியாசு
அடே வெள்ள
போறேன்னு சொன்ன மாதிரியெல்லாம் இருக்கு.
இங்க வேகமா ஓடியா.
இந்தாங்க
பானிபூரி
அந்த பிள்ளைக்கு எனக்கு ரசப்பூரினே.
இந்தாங்க, உங்களுக்கு ரசப்பூரியா?
நாளுக்கு முப்பது ரூபா, மூணு பேர் தானே.
ஏய் இருட்டில் ஓடுவான் பாரு. டேய் அடே இருட்டில் போவாத, இங்க வா.
இங்க வா.
படி இருட்டில் போவாத, இங்க வா.
ஆத்தாடி.
இவி வெளுத்துருவேன். அவனுக்கு வர தெரியாது.
மரியாதை வீட்டுக்குள்ள அவங்கள இது சால் கிடக்கு எடுத்துட்டு வரேன். சாண்டில் கலர் ரூம்ல வரும்.
பானிபூரின்னு சொல்லவும் வீடு அதிர்ந்துச்சு. என்னன்னு பார்த்தா இவங்க தான் ஓடி இருந்தாங்க.
ஆமாம், நான் ஓடி வந்தேன், நடந்து தான் வந்தேன். ரொம்ப தான் ஓவர்.
ஜஸ்ட்ல நான் வீட்டுக்குள்ளேயே அடுப்புல கிடக்காங்க சால்.
டேய் அவனை ஏன்டா கீழே, அட அவனை ஏன்டா கீழே கொண்டு வர்ற?
அடே உன்னை தேடித்தானே வந்துச்சு, ஏன்டா மேல இருந்துட்டு போகுது.
அது மேலே ஏறுறது சிரமப்படுது இல்லடா.
அவங்க வம்பளுக்கு அவன் குலைக்கிறமா அவங்கள கம்பளுக்கு என்ன ஓடி வந்துருது.
ம்
இவங்க அடிக்காங்கன்னு சொல்லி கொடுக்காது தெளிவா.
அதை வச்சுக்கடா, அது இங்க பாவம் அது
பாவம்டா, அதை ஒயரே தூங்க போடுவேன் நைட்டு ஒத்து.
மோடிட்டு வெட்டல.
ஒண்ணுமே செய்யாது.
அதெல்லாம் மோலாது.
நேற்று வந்து இப்படி படுத்துருக்குமா இந்த இடத்துல சரியா சாரத்துக்குள்ள போய் மண்டையை விட்டு
ஓ, இதுதான் ரசப்பூரிக்கே தானே? டிஃப்ரெண்டா இருக்கே இந்த ரசப்பூரிக்கு உள்ள உருளைக்கிழங்குலாம் வைப்பாங்கல்ல, இங்க பாருங்க வித்தியாசமா ஒண்ணு.
என்ன உருளைக்கிழங்கு முடிஞ்சிருக்கேன், அதான்
எனக்கு காலம்
ஏ எதுவும் இல்லடா, இவன் ஒருத்தன்
பிளானிங்கு.
டேய் ஒரே ஒரு ரசப்பொடி வாங்கி எல்லாரும் போய் சாப்பிடுங்க போங்க.
ஆளுக்கு ஒன்றா எடுத்துக்கிறீங்க, வேலை முடிஞ்சிச்சு.
நிறைய
இங்கே இங்கிட்டு திரும்புங்க. ஆட்டோ போட்டு தின்றானே.
நான் இதுல உட்காந்துரும் அப்படி தின்றுவேன்.
ஏ அப்புறம் உசாரையா உசாரு, உங்க பானிபூரியெல்லாம் உசாரு.
உள்ள போனா போயிட்டு தரேன்.
இங்க வர
இனிமேல் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இங்கே வந்துட்டு போயிருங்க.
ம்
ஆமாம், அப்போ தானே காசுலாம் காலியாகலாம்.
ஆமாம், அங்காட்டி திங்க மாளுக்கு ஒரு நாள் தான் திங்கிங்க.
எங்க எனக்கு கடை இருக்கு?
இது மொத்த இது முடிஞ்சுட்டாங்க, உருளைக்கிழங்கு முடிஞ்சுட்டாங்க.
ஆமாம்,
அதனால இது பிளானிங். அப்பப்பைக்கு பிளானிங்கை மாத்திடுறதா?
ரெடிமேடு.
அவனுக்கு மட்டும் ஐஸ்கிரீம் கொடுத்துருக்கேன்.
ரெடிமேடா ரெடியா வச்சுக்கிறது.
ஏ காய்ச்சல் நீ இந்த டயத்துல குளிர்
நான் தான் சொல்றேன்ல.
ரெண்டு நாலு ஆறு எட்டு
டயத்து திங்க கூட அதான் வந்து பூரி வாங்கி வந்தேன்.
மாமா அங்க இருங்க, மாமா
இதான் இனிமேல்
எத்தனை பத்து ஒப்பியலோ
அங்க இருங்க, மாமா அங்க பாருங்க, சண்டை நடக்கு பாருங்க.
எட்டு தான் வேணும், உடஞ்சிருக்கு.
எதுக்கு
அவனுக்கு இவனுக்கு மட்டும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருக்கீங்க சியான்றாப்புல.
இதாண்டா இப்போ காட்டக்கூடாது.
நான் ஆரம்பிச்சிட்டாளா?
இந்தாங்க இந்தாங்க ரசப்பூரி சாப்பிடுங்க.
ஆ
வசன சுமித்ராக்கு மட்டும் இத்த தண்டி தட்டல.
அவனுக்கு வயிற்று வலினால வாங்கி திங்கான்.
அவனுக்கு சித்தப்பாவுக்கு வயிற்று வாந்தி வந்ததுனால அது நல்லா தின்றுங்க, வயிறுலாம் குண்டு குண்டு
டேய்
இந்தாங்க.
இருக்குவாரு.
டேய் தயிர் ஏதாவது வாங்கிட்டு வா போ. தயிர் வாங்கிட்டு வந்து தயிரில் சோறு தின்னு.
ஊற்றா உழுவீங்க, தானே பிடிச்சிக்கிறேன்.
தொட்டுக்கிற எதுவுமே திங்காத.
ஹெல்ப் பண்ணவா?
நல்லா சொல்றத
ஒரு மாசம் தொடர்ந்து தயிர் மட்டும் சாப்பிட்டா அப்படியே வயிற்று புண்ணுல வயிற்றுல ஒரு கிருமி இருக்குமா, அத அந்த
நல்லா தின்னா ஒண்ணுமே செய்யல.
என்ன செய்ய, வயிறு வலிக்குதா?
இது என்னது பச்சை தண்ணி வச்சு திங்கிய?
அண்ணே அதெல்லாம் பானி தண்ணியில ஒரு புளிப்பு கூட இல்லைண்ணே.
ஆ, எப்படி இருக்கு? உரப்பு இருக்கா? எப்படி இருக்கு?
ம்
சின்ன பிள்ளை சாப்பிட்ற மாதிரி இருக்கு. நம்மளெல்லாம் காட்டம் நல்லா இருக்கணும்.
காட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா ஊருக்கு விற்கிறதுனால உரப்பாக இருக்குது அப்படின்னு சண்டைக்கு வராங்க.
அடே இங்க என்ன பண்ணிருக்கான்னு பாரு.
டஸ்கிரீனு இங்கே இருங்க மாமா, இங்கே இருங்க மாமா. டஸ்கிரீன் மாமா பார்த்து ஒரு பாட்டு பாடு, என்ன தெரியுமா? நன்றி சொல்லவே உனக்கு என் மனம். அந்த பாட்டை நான் பாட முடியாது.
நான் வீட்டுக்கு போய் தூங்கிடுவேன், காசு நீங்களே பே பண்ணிக்கிறீங்க. என்கிட்ட காசு இல்ல.
நல்ல கதையில.
அப்படி அந்த பாட்டு படிக்க கூடாது. நன்றி சொல்ல உனக்கு அப்படி இல்ல, அது என்னது? நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான்.
இந்தா இந்தா நான் தரேன்.
பாவம்ப்பா இந்த குரூப்பு. இந்த மாதிரி ஏதாவது நம்ம காட்டுக்குள்ள வந்து ஒரு மாசமா திங்காம கிடந்து இப்படி ஏதாவது வந்தா தான் நினைச்சா வாங்கி திங்க முடியாது.
என்ன
ஆனா பரவாயில்ல, இவ்வளவு தூரம் தானே வந்திருக்காங்களே.
இனிமே செஸ்கிரீன் வேட்டை ஆரம்பம்.
யார் மட்டும் தின்னா?
ஏய் செஸ்கிளி வேட்டை ஆரம்பமாப்பா.
யார் தின்னா? யாருமே கேட்கல.
ஏன் டே
யாரு தின்னா?
இருக்குல்ல வேற மாதிரி இருக்கு.
வேற மேட்ருக்கா?
மரியாசுக்கு வயிற்றுல புண்ணு அடைச்சு திங்கிறான்.
இப்போ எங்கே வந்துட்டு இல்லை? இப்போ அங்கே இருக்குங்க.
ஆமா.
ஒரே ரைஸ் தான் இருக்கு சொன்னல, பாய் தின்னியே பாய் கடிச்சிட்டான்.
ஏய் பாப்பா ஸ்கூல் போலையா?
சரி, எனக்கு ஒரு காளான் மட்டும் போட்டேன்.
லீவுனால வந்திருக்காங்க
காளான் இல்லை,
உங்க அப்பாவோட வந்துடுறது எவ்வளோ?
போல.
காளான்.
முடிஞ்சுட்டா அப்ப?
ம்
ஸ்கூல் டயத்துல
எத்தனை பிள்ளைங்கண்ணா உங்களுக்கு?
மூணு
மூணு பிள்ளைகளா? எத்தனை பிள்ளை?
இரு இரு இருபது ரூபா குச்சி வச்சிருக்கானே
ஆம்பளை பசங்க எத்தனை, பொம்பளை?
ஆம்பளை பசங்க
அண்ணே.
மூணுமே பொம்பளை.
மூணு பசங்க.
இவன் மூத்தவளா?
அண்ணே இருபது ரூபா குச்சி வச்சிருக்கா
இவன் ரெண்டாவது.
சரி அண்ணா, எனக்கு ஒரு காமெடி விட வேண்டியது.
ஆ
அண்ணே, இருபது ரூபா குச்சி வச்சிருக்கானே.
இருபது ரூபா சுற்றி இருக்காது. இருபது ரூபா கோன் இருக்கு கரெக்டா?
இந்த இவன் ஆரம்பிச்சிட்டானா?
ஆ
ம்
கோன் கோன் பாப்பா ஒரு கோன் எடுத்து கொடு.
இதாண்டா வேலை, உன் வேலை.
இருபது ரூபா.
அவன் தான் ஆரம்பிச்சு விட்டானே, வேற ஒண்ணுமே பண்ண முடியாது.
அவளை அடக்கவே முடியாது
என்ன பானிபூரி போடவா?
ஆரம்பிச்சு விட்டானா இந்த இப்ப அடக்கு.
உங்களுக்கெல்லாம் இல்லை, இங்கெல்லாம் திண்ணியல.
காய் போட்டு இதரமா காய் போட்டு இதை போட்டு காய் போட்டு.
டேரி நீ இது திண்ணில, கிண்டர் சாய் திண்ணில, கிண்டர் சாய் தின்னவனுக்குலாம் இது கிடையாது.
அது ரசப்பொடி, ரசப்பொடி அது.
ஆ
சரி அண்ணே, அந்த இருபது ரூபா உள்ளது ஒரு நாலு
ம்
மாமா ஒன்னே
கொடுங்கண்ணே.
இருபது ரூபா கொண்டாங்க.
சொல்லுவான், இந்த வீட்டுல இந்த ரெண்டு அடி அடக்குனாலும் எல்லா அடியும் அடிக்கலாம். இவதான் இந்த ரெண்டு அடி.
அடே இவன் இவங்க ரெண்டு இப்ப திங்காதுன்னா திங்காம இருந்துருவாங்கடா.
இல்ல இல்ல நான் என்ன சொன்னேன்னா, மரியதாஸ் மட்டும் தெரியாம எடுத்துட்டு போயிருந்தானா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது.
மாமா அவளை ஏன் மாமா உங்களால அடக்க முடியல? அம்மா அம்மான்னு சொல்லி உங்களை கரெக்ட் பண்ணி வச்சிருக்கானே.
அம்மா அம்மாலாம் கரெக்ட் பண்ணல. அவளை நைட்டு என்னை தூங்கவே விட மாட்டா.
அதனால மேலே உட்காந்து குத்துவான். அங்க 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 அங்கன்னு பயம்.
உடம்பு பொறுக்கிற மாதிரி சுல்லுன்னு ஒரு அடி அடிக்கணும்
அதான்
சரிம்மா, அமௌண்ட் கொடுத்துருங்க, உங்கள்
இங்கவா ஏன்றா
அவன் மிச்சதெல்லாம் அவங்க செல்ல தான் எடுத்தான்.
மூலியமாக ஷேர் பண்ணிடுங்க. ஓகே
அவன் எனக்கு சந்தியா என்ன
நைட்ல ஐஸ்னா சளி பிடிக்கும்
பாய்.
கேட்டானே, எனக்கு இன்ட்ரோவும் சாப்பிட்ற
தெரியுமா?
அவங்களுக்கு.
ரெண்டு மட்டும் வேணும்னு சொன்னான்.
அதான் இது என்ன நாங்கள் இரா அப்போ?
ஆஹா,
போ போ போதும் போ.
ஆ
இன்னொருத்தர் இருந்தா நான் இன்னொருத்தர் தான் அனுப்புனேன்.
நைட் நேரத்தில் ஐஸ் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குறீங்க.
நானா வாங்கி கொடுத்தேன்,
ஏன்றா இப்ப எல்லாமே.
விரவுடாதானே
ஆனா காலையில எல்லாம் லொக்கு லொக்குன்னு இருமையா இருக்கிறதுக்கு சாய் விடு. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி
விரவுனது இந்த மாதிரி சாப்பிட்டு வேணும்னா சொல்ல, நான் எடுத்து அனுப்புறேன்.
கொண்டு போய் குண்டிய சறுக்கு சறுக்குன்னு ஊசி சொருவி விட்டுருவோம்.
அது சட்டிக்குள்ள கொஞ்சம்
அவ்வளோதான்.
புழக்க தின்னுட்டு இங்கே வந்து உட்காந்தாச்சு. இந்த பாருங்க, என்னடா ஏய் வா ஓட்டுதுடா.
நம்ம ஊர நம்ம வீட்டில் ஒரு புது கெஸ்ட் இவரு.
அடே இவனை கூப்பிட்டு போய் ஒயரை விட்டுவாடா.
அவன் சேட்டை தாங்க முடியாம இருக்கு.
இவன் பேரு லக்கி.
சரி இவனை கொண்டு ஒயரை விட்டுட்டு வா போ.
இவன் பேர் லக்கியா.
அவன் போயிடும்.
சியான்ரா சித்திக்கு ஐஸ்மா.
இவர் கீழே படுக்க மாட்டாரு, மேல மேல் ரூம் இவருக்கு மட்டும் தனியா.
சுமி முடி காலை பொழுது அடைஞ்சு ஏழு மணிக்கு ஐஸ் திங்கிற ஒரே ஆளுக்கு நீங்கள் தான்.
ம்
இங்க போற
யாரு அது? ஏன்றா அம்மாக்கு
இது என்ன
பேப்பரை பொறுத்து தனி.
இப்படி தின்னா என்ன போறேன்?
போதும் போதும்.
கடைக்கு தானே போறேன்.
ஆ சரி வேணாம். நான் ஐஸ்னா நைட் செத்து போயிடுவேன்,
ஏ வெள்ளைக்கு வேணுமா?
இருமே செத்து போவேன். சரி பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் வாங்கி கொடுத்துருக்காங்க, நல்லா சாப்பிட்டாச்சு. ரொம்ப நாளாச்சு. அன்னைக்கெல்லாம் சாயல்குடியில் பானிபூரி சாப்பிட்லான்னு போனேன். என்னைக்குமே இல்லாமல் அக்கறையாக அன்னைக்கு என் புருஷன் எனக்கே தெரியாமல் ஆட்டோ வச்சு ஏற்றி அனுப்பிவிட்டாங்க. அப்படியே அன்னைக்கு எனக்கு எப்போ இருந்துச்சு தெரியுமா, ரெண்டு நாளாக தூக்கமே வரல. நான் செவனேன்னு தான் ஏன் பானிபூரி திங்கிறான் வந்து உங்களை யார் அங்கேருந்து வர சொன்னது அப்படின்னு. ஏன்னா அவங்க கிரிக்கெட் விளையாட சாயல்குடி வந்தவங்க, நானும் ஜஸ்ட்லேயும் சந்தைக்கு போனவங்க.
இப்பதான் அதுக்கு இங்கிலீஷ் விளையாடு பரவாயில்ல அவளை.
சரி
இப்போ
இல்லை ச பானிபூரி சாப்பிட்லான்னு போ யோசிச்சுட்டேன். அப்புறமும் சரி கடைக்குள்ளே ஒரு ரோட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை போய் பானிபூரி சாப்பிட்டா நம்ம பஸ் ஸ்டாண்ட் அங்கே கிட்ட நான் நம்ம ஊருக்காரவங்க நிற்பாங்க, என்னடா நினைப்பாங்க நம்மளை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு போகலை. மரிதாஸ் மாமா அந்த கோஷ்டியில் பார்க்க சரி தைரியமாக சரி புருஷனே நிற்காது நம்ம போய் சாப்பிட்டு ஓடிந்தோம். போய் நிற்க தான் செஞ்சேன். ஆட்டோ வந்து நிற்கிது சரட்டுன்னு.
ம்
நான் அப்பாட்ட சொல்லிட்டு மறந்துச்சு.
ஓடு ஓடு ஏதாவது விழுந்தா உடனே எடுத்து வைங்க.
ஆ ம்.
நம்ம
அது பாக்ஸில் கழுவி
சித்தி கீழே இருக்க சாக்லேட் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருக்கு நம்ம அழகா.
சித்தி கீழே இருக்க சாக்லேட் தான் ரொம்ப பிடிக்கும்.
இவங்கெல்லாம் எந்த காலம் வந்து பேசுனாங்க வீடியோக்குள்ள வந்து நின்று. இதை இது இது சொர்ணாக்கா ஓடிப்போ உன்னோட சேரக்கூடாது.
இது உள்ள உள்ள சாக்லேட் லைட்டாக கசக்குது. ஒரிஜினல் சாக்லேட்டாக இருக்கும்.
என்னதுல
உள்ள இருக்குமே அது லைட்டாக கசக்குது.
திண்டுட்டில ஓடு. எப்படியா பரவாயில்ல, இவ்வளோ தூரம் கிடக்கும். சரி நம்மளை பார்த்து கொஞ்சம் பானிபூரி வாங்கி வந்து கொடுத்தாச்சு.
தானே ஒரிஜினல் சாக்லேட்.
என்ன தம்பி காலையில் ஸ்கூல் இருக்கே, டேஸ்டிங் காலையில் ஸ்கூல் இருந்தால் தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் வந்து என்ன பிரச்சனை இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்து டெய்லி
மீண்டும்
அடுத்த பானிபூரியோடு சந்திக்கிறோம்.
இதே தான், டெய்லி இதான் நடக்குது.
அடுத்த வாரம் பானிபூரியோடு.
பகல்லேருந்து நைட்டு வரை யார் மூஞ்சியும் பார்க்குறதில்ல. இப்படி ஒத்தையாக உட்காந்து நான் நானும் ஜஸ்கிலும் ஒவ்வொரு பக்கமாக பனை மரத்தின் இந்த பக்கம் எண்ணு, நான் இந்த பக்கம் எண்ணுறேன் அப்படின்னு உட்காந்து எண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் பயங்கரம் சூப்பராக தான் இருக்குது, தனியாக இருக்குது.